குடிக்க ஒரு சொட்டு தண்ணீர் இல்லாமல் காலி குடங்களுடன் வீதி வீதியாக சுற்றி வரும் இஸ்லாமிய பெண்கள். கும்பகோணம் அடுத்த மேலக்காவேரி பகுதியில் கடந்த இரண்டு மாதங்களாக குடிக்க ஒரு சொட்டு தண்ணீர் இல்லாமல் காலி குடங்களுடன் வீதி வீதியாக தண்ணீரை தேடி சுற்றித் திரியும் இஸ்லாமிய பெண்களின் பரிதாப நிலை.
தண்ணி இல்லை, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். தூர தூரம் போய் பிடிச்சிட்டு வர வேண்டியதாக இருக்குது. காலு கையெல்லாம் வலிக்குது. பைப்பு வச்சும் தண்ணி வரலன்னா என்ன இருக்குது? நீங்களே சொல்லுங்கள்.
கும்பகோணம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியான மேலக்காவேரி முழுவதும் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன் நகராட்சி நிர்வாகம் சார்பில் புதிதாக குடிநீர் குழாய்கள் அமைக்கும் பணி நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த பணிக்காக மேலக்காவேரி பகுதி முழுவதும் பூமியில் ஐந்தடி வரையிலான ஆழம் சாலைகள் நடுவே தோண்டப்பட்டு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில், பணிகள் முழுமையாக நிறைவடையாத நிலையில் பணியில் ஈடுபடும் ஊழியர்கள் வீட்டுக்கு வீடு வசூல் வேட்டையை தொடங்கியுள்ளனர்.
விருந்தாடி வந்தாங்க, எல்லாம் விருந்தாடி வந்தாங்க, சொம்புல தண்ணி கொடுத்தாங்க. இப்ப டம்ளர்ல தண்ணி கொடுக்க நிலைமையாயிடுச்சுங்க.
மாதம் ஆச்சுங்க தண்ணி வந்து மக்கள்லாம் ரொம்ப தவிக்குது. தண்ணி போய் இறவு தான் எடுத்துகிட்டு வர்றோம். எல்லா மக்களுக்கும் தெரியும், தண்ணி வரமாட்டேங்குது.
ஏற்கனவே பொதுமக்கள் பயன்படுத்தும் குடிநீர் குழாய்களின் மூலம் தண்ணீரை முழுமையாக இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது கும்பகோணம் நகராட்சி நிர்வாகம். இதனால் கடந்த இரண்டு மாதங்களாக மேலக்காவேரி மக்கள் குடிநீர் இல்லாமல் காலி குடங்களுடன் வீதி வீதியாக குடிநீரை தேடி சுற்றித் திரியும் பரிதாப நிலை உருவாகியுள்ளது.
மூணு மணி நேரமாக ஒரு குடத்துக்கு போய் நின்று இருந்து க்யூவில் நின்று இருந்து பிடிச்சிட்டு வரோம். தண்ணியே வரலப்பா. ஏழு எட்டு பத்து நாளாக வரவே இல்லை சரியாக தண்ணியே.
என்ன ஒவ்வொருத்தவங்களும் இதுலேருந்து இந்த தெருவுலேருந்து பஞ்சாயத்து போர்ட்டில் போய் தண்ணி மொண்டு வந்து இங்கே யூஸ் பண்ண நிலைமையாயிடுச்சு. நகராட்சியிலேருந்து கேட்டாலும் இன்றைக்கி வரையும் கேட்டாலும் வரி கட்டுங்க, அதை கட்டுங்க, இதை கட்டுங்கிறாங்க. வரியும் கட்டி இப்போ பில்லு கையில் இருக்குது எங்கள்கிட்ட. இப்போ தண்ணி விடல, அதுக்கு என்ன செய்ய சொல்ல போகிறாங்க நகராட்சி?
இது ஒருபுறம் இருக்க, நகராட்சி நிர்வாகத்தால் புதிதாக குடிநீர் குழாய்க்காக தோண்டப்பட்ட குழிகள் உடனடியாக மூடப்படாமல் சாலையில் அப்படியே விட்டுவிட்டு செல்வதால் இரவு நேரங்களில் வரும் வாகன ஓட்டிகள் தடுமாறி கீழே விழுந்து உயிரை விடும் நிலைக்கு ஆளாகி உள்ளதாகவும், கோடை காலங்களில் குடிக்க ஒரு சொட்டு தண்ணீர் இல்லாமல் ஊர் மக்களின் பாபத்தை கும்பகோணம் நகராட்சி நிர்வாகம் கொட்டிக்கொள்வதாகவும், வருகின்ற மக்களவைத் தேர்தலில் தங்களது ஓட்டுரிமையை புறக்கணிக்கப் போவதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனையோடு கூறி வருகின்றனர்.
ஏஇடி செய்திகளுக்காக கும்பகோணம் செய்தியாளர் தமிமுன் அன்சாரி.
முப்பது குடும்பம் இதுலேருந்து தண்ணி தண்ணி குடிச்சிட்டு தான் இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு பாருங்க, இந்த லைனும் கட் ஆயிடுச்சு. அந்த பாருங்க, அந்த லைனை அந்த நோண்டி போட்டிருக்காங்க, எல்லா லைனும் கட் ஆயிடுச்சு. சுத்தமாக தண்ணி வர மாட்டேங்குது. பதினஞ்சு நாள் ஆகுது. புது லைன் கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு புது லைன்லேயே வர மாட்டேங்குது தண்ணி, பழைய லைன்ல வர மாட்டேங்குது.
புது லைனில் போடுறோம் போகிறோன்னு சொல்லிட்டு வீட்டு கூட புது லைனை வச்சு ரோட்டையும் கொத்தி போட்டு தண்ணி வரவும் இல்லை. எங்களுக்கு புது லைனில் தண்ணி கிடைக்கவும் இல்லை. ரொம்ப கஷ்டப்படுறோம். வெயிலுக்கு அதுக்கும் தண்ணி இல்லாமல் ரொம்ப தவியாக தவிச்சிருக்கோம். பிள்ளைலேருந்து எல்லாமே கஷ்டப்பட்டு கிடக்குறோம். இந்த ஓட்டு கேட்டு யாரும் இந்த தெருவுக்குள்ளே நுழையக்கூடாது அப்படின்னு நுழைஞ்சா நாங்கள் யாரும் ஓட்டு போட மாட்டோம். எல்லாருமே நிற்போம் ரோட்டில், எல்லாம் ஒத்துமையாக இருந்து நாங்கள் எல்லாருமே எதிர்ப்பு நிற்போம். நீங்கள் ஆனால் தண்ணி இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். வெயிலுக்கு அதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு குடம் குடிக்க கூட இல்லை எங்களுக்கு. பழைய தண்ணியாச்சும் நிறையா வந்துக்கிட்டு இருந்துச்சு பழைய பைப்பில். புது பைப்பில் அந்த தண்ணி இல்லாமல் போயிடுச்சு எங்களுக்கு. ஆனால் வீடு கூட சும்மா மீட்டர் வைக்கிறேன் மீட்டர் வைக்கிறேன் வச்சுட்டு தான் போயிருக்கிறாங்க ஒழிச்சு யாருக்கும் தண்ணியே கிடைக்கல. ஒவ்வொரு தெருவில் தண்ணி வருது, எங்கள் தெருவில் தண்ணியே இல்லை. ரொம்ப சீரழிவாக இருக்குது, கஷ்டப்படுறோம் நாங்கள். அதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்க. ஆனால் நான் கண்டிப்பாக ஓட்டு கேட்டு யாரும் வரக்கூடாது. உள்ள நுழைஞ்சாங்க சும்மா விட்டுட்டு தேட மாட்டோம் நாங்கள் எல்லாருமே.
தண்ணி இல்லாத நீங்க ஓட்டு கேட்க வரக்கூடாதுங்க. இந்த ஊருக்கு இந்த தெருவுக்கு வரக்கூடாது.
மக்களோட பாவத்தை கொட்டிக்குதுவா. சொட்டு தண்ணி இல்லாம வெயிலுக்கு அதுக்கு மக்களோட பாவத்தை கொட்டிக்குதுவா.
தண்ணி இல்லாத எல்லாம் அவ்வளோ என்ன தவிச்சு நிற்குது தெரியுமா?
ரொம்ப கஷ்டப்பட்டு கிடக்குறோம் தண்ணி இல்லாம. வெயிலுக்கு அதுக்கு வறட்சியோட நின்று கூட வீட்டு கூட இல்லாம அரை அரை கிலோமீட்டர் போய் ஒவ்வொரு தெருவா போய் தண்ணி எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம் நாங்க.
குடத்தை தூக்கிட்டு ஓடுது எல்லாம் ஒரு.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்திட ஏஇடி நியூஸ் செய்திகளுடன் இணைந்திருங்கள்.